கர்த்தர் என் மேய்ப்பராக இருக்கிறார், தாட்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்கள் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் என்னை நடத்தி என்னை அவர் நாமத்தின் நிமித்தம் நீதி, எல்லாரும் சொல்லுங்க நீதி. போன வாரம் அதை நம்ம பேசணும். நீதியின் பாதையில் அவர் உங்களை நடத்துவார். ஆமென். He leads me in paths of righteousness for his name's sake. Righteousness, நீதி என்ற வார்த்தைக்கு அர்த்தம் ரைட் ஸ்டாண்டிங் வித் காட், தேவனுக்கு முன்பாக நிற்கிற திராணி. ஆமென். தேவனுக்கு முன்பாக நிற்கிற திராணி. நீங்க எத்தனை பேர் தேவ கிருபையினால இன்னைக்கு தைரியமா சொல்ல முடியும், நான் தேவனுக்கு முன்பாக நிற்கிறேன்? ஆமென். ஒரு ரைட் ஸ்டாண்டிங் வித் காட். எப்படி தேவனுக்கு முன்பாக நிற்கிற திராணி உங்களுக்கு தரார்னா கிருபையினாலே, செயல்களால் அல்ல என்பதை பவுல் தெளிவுபடுத்துகிறார். உங்கள் செயல்களால் யாரும் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது. அப்படின்னா என்ன சொல்றது பைபிள்? கிருபையும் செயல்களையும் இணைக்க முடியாது. It is not grace plus work, grace or work, only grace. ஆமென். கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டவங்க மட்டும் ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் கிரியைகளால் நீங்கள் ரட்சண்யத்தை அடைய முடியாதுன்னா, கிருபை ஒரு ஈவு, அதற்காக நீங்கள் யாரும் வேலை செய்ய முடியாது. ஆமென். ஸோ கிருபையில தொடங்கி கிருபையின் அஸ்திவாரத்தில் நின்றால்தான் தேவன் என்ன செய்கிறார் என்பதை நம் வாழ்க்கையில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நித்திய ஜீவன் தந்த இந்த ரட்சிப்பில் நம்ம வாழுகிற இந்த நித்திய நீதி உள்ள வாழ்க்கை, ஆமென், அதில் நம்ம தெய்வீக நிறைவுகளை கண்டு வாழணும்னா நம்ம எல்லா நாளும் கிருபையை புரிந்தவர்களாக இருக்க வேண்டும். இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். காலையில் ரட்சிக்கப்பட்டவங்க சாயங்காலம் ரட்சிப்பை இழந்துடுறீங்க, மதியானம் ரட்சிக்கப்படுறீங்க, நைட்டில் ரட்சிப்பை இழந்துறீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஆபத்துங்க. இந்த பழங்காலத்தில் சபையில் கன்ஃபெஷன்னு வச்சுருப்பாங்க. அங்கே போய் ஒரு கூண்டுக்குள்ள உட்காந்து அன்னைக்கு போய் நம்ம செஞ்ச தப்பெல்லாம் சொல்லணும். நான் இப்படி நினைப்பேன் அப்பெல்லாம். அங்கே போய் சொல்லிட்டு வரும்போதே செத்துடணும். ஆமென். ஏன்னா சொல்லிட்டு வந்து அடுத்த நாள் செத்தா திரும்ப நீங்கள் நரகம் போயிடுவீங்க பாருங்க. புரியல உங்களுக்கு? நல்ல வேளை கர்த்தரனை செயல்களால் ரட்சிக்காம. ஏன் காலையில் அந்த தூக்க மயக்கம் ஆழமாக பேசிட்டு இருக்காங்க? கன்ஃபெஷனுக்கு போயிட்டு வரும்போதே வெளியே அந்த கோயிலுக்குள்ளே செத்துடணும். ஆமென். இல்லைன்னா நீங்கள் அடுத்த நாள் திருப்பி பாவம் செஞ்சு போகிற வழியில் செத்துட்டீங்கன்னா நரகம் போயிருவீங்க. அதனால பவுல் சொன்னதை ஆழமாய் சிந்திக்கிறேன். நான் செயல்களால் ரட்சிக்கப்படவில்லை, கிருபையினால் ரட்சிக்கப்பட்டேன். கிருபை யார் புரிந்து கொள்ளுகிறார்களோ அவர்கள் நித்திய ஜீவனின் பங்குகளில் என்றும் நிலைத்திருப்பார்கள். ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களா? உங்க ரட்சிப்பு உங்கள் செயல்களை சார்ந்ததா இருந்தால் we are in big trouble. ஆடுகள் தத்தளித்து போகும். ரட்சிப்பு என்பது கர்த்தர் தந்த ஈவு. ஆமென். இப்படி சொல்லுகிறேன், ஆழமா சொல்லி முடிச்சுடுறேன். கிருபை என்னை தேவனுக்கு முன்பாக நிற்கிற திராணியில வைக்குது. ஆமென் சொல்ல மாட்டீங்களா? அந்த பொசிஷன்லாம் என்னை கர்த்தரங்க நிற்க வைக்கிறார். ஆமென். இப்ப சொல்றேன், நீங்க எதை செஞ்சாலும் தேவ நீதி அசைக்கப்படுவதில்லை.
உங்களுக்கு தந்த தேவ நீதியில் அவர் அசைவதில்லை. ஆனால் நான் பாவம் செய்யும் போது அவருக்கு முன்பாக நிற்கிற என் நீதி அசைக்கப்படுவதற்கு அவர் அல்ல காரணம், நான் தான் காரணம். உங்களை அவர் எப்பவுமே மன்னிக்கிறவராயிருக்கிறார், உங்களை ஏற்றுக்கொள்ளுகிறவராயிருக்கிறார், உங்களை அவர் விசாரிக்கிறவராயிருப்பார், உங்களுக்காக எப்போதுமே அவர் இருப்பார், உங்களை நேசிப்பார், உங்களை மன்னிப்பார். கால்வரி உடன்படிக்கை ரத்தத்தினோடே உங்களை சுத்தமாய் பார்க்கிறார். அவர் மாறவே இல்லை. ஆனா குற்றம் செய்த நீங்க அவர் முன்னாடி நிற்கும் போது அவர் உங்க மேல வச்ச நீதி அவர் மாத்தல, நீங்க அவர் மேல வச்ச நீதி நீங்க மாத்துறீங்க. அதனாலதான் நீங்கள் செயல்களை விட கிருபையை நம்பி இருப்பீர்களானால் கிருபை உங்களை கொண்டு செல்லும். தாவீது குற்றம் செய்த போது ஜெபிக்கிறான், கர்த்தாவே என் இரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப. ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. ஆண்டவர் உன்னை நேசிக்கிறார், இன்னும் உன்னை மன்னிக்கிறார், உன்னை கால்வரி ரத்தத்தால் சுத்தமாய் பார்க்கிறார். அவர் மாறவே இல்லை. யார் மாறுனீங்க? நீங்க மாறுறீங்க. ஏன்னா நீங்க குற்றம் செய்யும் போது நீங்க செதறீங்க, அவர் செதறதே கிடையாது. ஆமென். நீங்க அவரை பார்க்கிற உங்க பார்வை மாறியது, ஆனால் அவர் உங்களை பார்க்கிற அந்த பார்வை மாறவே. அவர் நீதி உள்ள தெய்வமா இருக்கிறார். இப்படி சொல்லட்டுமாங்க, கிருபையை புரிஞ்சிருந்தா நான் என்னையும் நல்லா நடத்திப்பேன், உங்களையும் நல்லா நடத்துவேன். ஏன்னா எனக்கு என்ன புரிகிறது? கிருபை புரியுது. நான் கிருபையை புரிஞ்சு என் ரட்சணியத்தில் நடக்கும்போது என்னையும் நான் நியாயம் தீர்க்க மாட்டேன், உங்களையும் நான் நியாயம் தீர்க்க மாட்டேன். ஏன்னா நான் எதை புரிந்து கொள்கிறேன்? கிருபையை புரிந்து கொள்ளுகிறேன். இப்போ வச்சுங்களேன், நான் என்னையும் நியாயம் தீர்த்து உங்களையும் நியாயம் தீர்த்து உங்களை ஒரு மாதிரி பண்றேன்னா எனக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? அவன் ரட்சிக்கப்பட்டானோ இல்லையோ, அவன் குற்றங்கள் மன்னித்த கிருபையை புரியாதவனா இருப்பதனால்தான் பிறரை கடித்து கொதறி கொண்டிருப்பான். ஆமென். ஆனா நீங்கள் நான் அப்படி இருக்கக்கூடாது. நம்மளையும் நல்லா நினைக்கணும், பிறரையும் நல்லா நினைக்கணும். ஏன்னா என்னை மன்னித்ததே அவருடைய கிருபைதான். அவருக்கு முன்பாக நிற்கிற திராணியை கர்த்தருடைய கிருபைதான் எனக்கு தந்தது. ஒரு அல்லேலூயா சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா. எதுமாரி அவரோடு கூட உள்ள உறவுல திறந்து நடக்கிறீங்க, எதுமாரி அவருடைய கிருபை பெற்றுக்கொள்றீங்க. கிருபை பெற்றுக்கொள்ளலைன்னா நீங்க பிறருக்கு கிருபையை கொடுக்க இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆமென். ஸோ கிருபை என்னை தேவனுக்கு முன்பாக நிற்கிற திராணியில ரத்தத்தின் வல்லமையினால என்னை நிற்க செய்கிறது. அவர் தம்முடைய ஸ்டாண்டிங்கை மாத்தல, ஆனா என் குற்றம் நான் அவருக்கு முன்பாக நிற்கிற என் ஸ்டாண்டிங்கை மாத்துதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னிலிருந்து கர்த்தரை நல்லா பாருங்க. குற்றம் புரியும் போது அவர்கிட்ட வந்து சொல்லுங்க, என் மேல் இறங்கும் ஆண்டவரே, என் ரட்சணியத்தின் சந்தோஷத்தை எனக்கு திரும்ப.
இந்த பைபிள் எல்லா நிறைய டிரான்ஸ்லேஷன்ல பயன்படுத்தின வார்த்தை காட் இம்பியூட்டட் ரைச்சியஸ்னஸ். அந்த இம்பியூட்டட் என்பது ஒரு அக்கவுண்டிங் வார்த்தை. அப்படின்னா என்னுடைய கணக்கில் நீதியை வைத்தாராம், உங்க அக்கவுண்ட்ல வைக்கிறாராம். 32ஆம் சங்கீதத்தினுடைய முதல் வசனம், Psalm 32 and verse 1. Blessed is the one whose transgression is forgiven, whose sin is covered. யாருடைய மீறுதல்கள் மன்னிக்கப்பட்டதோ, யாருடைய பாவங்கள் மூடப்பட்டதோ அவர்கள் பாக்கியவான்கள். இரண்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். Blessed is the man whose sin the Lord does not count against them. ஒருத்தன் கணக்கில் கர்த்தர் அவனுக்கு பாவத்தை வைக்காதவன் யாரோ அவன் பாக்கியவான். பக்க சொல்லுங்க, நான் என் கணக்கில் வைக்கலங்க, ஏன்னா அவர் இரக்கம் உள்ள தெய்வம். ஓகே, ரெண்டாம் வசனம் சொல்றாரு, யாருடைய கணக்கில் வைக்கல அப்படின்றாரு. ஸோ ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய கணக்கில் நீ என்கிட்ட வந்து மனம் திரும்பி என் பக்கமாய் திரும்பும் போது நான் குற்றத்தை உன் கணக்கில் வைக்க மாட்டேன்ட்டார். தாவீதினுடைய அனுபவம். மூன்றாம் வசனத்துல இப்ப யார் கணக்கில் வைக்கிறாங்கன்னு சொல்ற மூன்றாம் வசனம் தாவீது எழுதுகிறார், நான் அடக்கி வைக்கும் மட்டும், when I kept silent, நான் அமைதியா இருந்த போது, நான் தேவன் கிட்ட போகாமல் இருந்த போது, நான் அவர் பக்கமாய் மனம் திரும்பாமல் இருந்த போது, என் எலும்புகளெல்லாம் உலர்ந்து போயிற்று, என்னுடைய my groanings were going day long. அப்ப சொல்றார், நான் தான் அவர் கணக்கில் வைக்கல, நான் அவர்கிட்ட திரும்பிய போது என் குற்றங்களோடு அவர்கிட்ட போய் மனம் திரும்புதலை கேட்டு அவர் இரக்கத்தை கேட்டபோது அவர் என் கணக்கில் குற்றத்தை வைக்கல, ஆனால் நான் அமைதியா இருந்ததுனால என் எலும்புகளெல்லாம் உலர்ந்து போயிட்டு. அவர் நீதியை மாத்தல, ஆனா என்னால் அவர் முன்னாடி நீதியாய் நிற்க முடியவில்லை. காரணம், நான் அமைதியாய் இருந்தேன், அவர் பக்கம் திரும்பவில்லை. இன்னைக்கு உங்களை உற்சாகப்படுத்துறேங்க, நீங்க ஆடுனா சில நேரம் குழியில விழுவீங்க, ஆனா அங்க இருக்காதீங்க. கர்த்தரை நோக்கி திரும்பி மனம் திரும்புங்கள். ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? அது என்னை அசைக்க தொடங்குகிறது. நான் தேவனுக்கு முன்பாக நிற்கிற என் நீதியை அதை அசைக்க தொடங்குகிறது. இப்படி சொன்னா நீங்க புரிஞ்சுப்பீங்க. It does not affect God's relationship for me. It affected my relationship for God. தேவன் என் மேல வச்ச உறவை அவர் மாத்தல, நான் அவர் மேல வச்ச உறவை என் குற்றத்தால் நான் மாற்றுகிறேன். நீங்க எத்தனை பேர் கர்த்தருடைய மன்னிப்பின் கீழே வருவீர்கள்?